أعوذ بالله من الشيطان الرجيم. وقل رب زدني علما. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: اطلب العلم ولو بالصين، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இளம் வாலிபர்களே, படிப்பாளிகளே, புனிதமான இந்த ஜும்மா பெருநாளிலே அல்லாஹுடைய அருளும் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தும் நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள் அனைவருடைய நல்லாசியும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாகுக. வாழும் காலம் பரிசுத்த முஸ்லிம்களாக வாழ்ந்து இவ்வுலகிலிருந்து விடைபெறுகிற போது உத்தம சத்திய மூமின்களாக உடல் ஆரோக்கியத்தோடு ஈமான் சலாமத்தோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சமூகத்தை சென்று அடைகிற அரும்பெரும் பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உற்றார் உறவினர் உம்மத்தார் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், மன உளைச்சல்கள், வேதனைகள், சோதனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் முழு உலகத்திலேயும் காப்பாற்றுவானாக. மன நிம்மதியான வாழ்க்கையும் நிறைவான வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் கல்வியிலும் பொருளாதாரத்திலேயும் வளர்ச்சி பெற வேண்டும், முன்னேற்றம் காண வேண்டும். அதை ஒரு லட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற சமுதாயங்கள் கல்வியிலே பொருளாதாரத்திலே பெரும் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். நாம் எந்த காலத்திலையும் பின்தங்கிவிடக்கூடாது. கல்விக்கு நம்முடைய மார்க்கம் அதிக முக்கியத்துவம் தந்திருக்கிறது.
ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றோரும் கல்லாதோரும் சமமாகுவார்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வினவுகிறான். கற்றோருக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு என்று நாம் பேசுகிறோம். கல்வி கற்றால்தான் நமக்கு சிறப்பும் மதிப்பும் உயர் அந்தஸ்தும் பதவியும் இருப்பதை நாம் மறுக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகள் கடந்த காலத்தில் பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புகளிலே தேர்வுகள் அதன் மூலமாக நல்ல முடிவுகளை பெற்றிருந்தார்கள். இன்றைய தினம் பத்தாம் தேர்வு பத்தாம் வகுப்பினுடைய அந்த தேர்வு முடிவு வெளியாகி இருக்கிறது. யார் வெற்றி பெற்றார்களோ, நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறார்களோ மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். குறைந்த மதிப்பெண்கள் பெற்றவர்கள் துவண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் துவண்டு போகக்கூடாது. எந்த வருத்தத்திற்கும் ஆதங்கத்திற்கும் ஆளாகக்கூடாது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிலே நம்முடைய பிள்ளைகளிலே நிறைந்த திறமைகளை வைத்திருக்கிறான். அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு தொடரும் முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். நமது சமுதாயத்திலே இரண்டு சாரார்கள். அதில் ஒரு சாரார் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மற்றொரு சாரார் வெற்றி பெறாதிருக்கிறார்கள். வெற்றி பெற்ற அந்த மாணவர்கள் இருக்கிறார்களே, அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பதினொன்று பனிரெண்டு மற்றும் காலேஜ் படிப்புக்கெல்லாம் அவர்கள் செல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பெற்றோருக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது. தங்களுடைய பிள்ளைகள் அவருடைய விருப்பம் என்ன, நாட்டம் என்ன, அவருடைய திறமைகள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். பெற்றோருக்கு சில கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை நனவுகளாக ஆக்குவதற்காக வேண்டி தங்களுடைய பிள்ளைகளை ஒரு இயந்திர கருவிகளாக ஆக்கி அவர்களை வற்புறுத்தக்கூடாது, நிர்பந்திக்கக்கூடாது. என்ன கனவுகள்? நம்முடைய பிள்ளை ஒரு இன்ஜினியராக ஆக வேண்டும், வக்கீலாக வேண்டும், பேராசிரியராக ஆக வேண்டும் என்றெல்லாம் நாம் கனவு காண்போம். ஆனால் பிள்ளைகளுடைய விருப்பம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் அப்படி நினைத்தால் அது தவறும் இல்லை.
அது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்துப்போனால் மிக்க மகிழ்ச்சி. அவ்வாறு இல்லாத போது நம்முடைய பிள்ளைகளை நிர்பந்தம் செய்யக்கூடாது. நீ இந்த படிப்பு தான் படிக்க வேண்டும் என்று நிர்பந்தம் பண்ணுகிற போது நம்முடைய பிள்ளைகளுக்கு அதுவே பாரமாக ஆகிவிடுவது உண்டு. நாம் நினைத்தது நடைபெறாமல் போவது உண்டு. ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார். என்ன அறிக்கை விடுத்திருக்கிறார்? உங்களுடைய பையனுக்குள்ளே அவர் ஒரு டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ஆசிரியர் ஆகலாம், ஒரு மெக்கானிக்காக கூட ஆகலாம், ஒரு வக்கீலாகவும் ஆகலாம். எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் ஒளிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. இவ்வாறு இருக்கிற போது நம்முடைய பிள்ளை அவர் ஒரு டாக்டராக ஆக வேண்டும் என்று விரும்பினாலோ, ஒரு மெக்கானிக்காக ஆக வேண்டும் என்று விரும்பினாலோ, நாம் அவர்களை வற்புறுத்தக்கூடாது. மெக்கானிக்காக ஆக வேண்டும் என்று நம்முடைய பிள்ளை விரும்பினார் என்றால் அவரை நாம் ஒரு டாக்டராக உருவாக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோம் என்றால் நிலைமை என்ன ஆகும்? ஒரே நபர் இரண்டு பேராக ஆக முடியாது. அவர் விரும்பியதென்னவோ ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம் அல்லது ஒரு டாக்டராக இருக்கலாம். அவர் விரும்பாத ஒன்றை வற்புறுத்துகிற போது நாம் போட்ட கணக்கு நஷ்டமாக ஆகிவிடுவது உண்டு, நம்முடைய சக்தி வீணாகி போய்விடும் என்று அந்த துணை வேந்தர் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அருமை சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளிடத்தில் என்ன திறமைகள் இருக்கிறது, எந்த சப்ஜெக்டை அவர்கள் விரும்பி படிக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் முதலிலே பார்க்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே சத்திய சஹாபாக்களை அண்ணலார் அப்படித்தான் வார்த்தெடுத்தார்கள், செதுக்கினார்கள், பயன்படுத்தினார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இஸ்லாத்திலே சேருவதற்கு முன்னாலே ஒரு முரட்டு மனிதராக இருந்தார்கள். தம்முடைய முரட்டுத்தனத்தை அவர்கள் எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்று கேட்டால், முஸ்லிம்களை வதைப்பவராக இருந்தார்கள். இஸ்லாத்திலே சேருவதற்கு முன்னாலே முஸ்லிம்களை வதைப்பவராக, துன்புறுத்துபவராக, இம்சிப்பவராக இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே சேர்ந்ததற்கு பின்னால் அவருடைய முரட்டுத்தனத்தை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் தெரியுமா? அந்த முரட்டுத்தனத்தை கைவிடும்படி சொல்லவில்லை. இஸ்லாமிய நெறிமுறைகளை நிலைப்படுத்துவதில் நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய நெறிமுறைகள் அதை நீங்கள் நல்ல முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்தினார்கள். முஸ்லிம்களுக்கு யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களை வீழ்த்துங்கள்.
முஸ்லிம்களை முதலில் நீங்கள் வதைத்தீர்கள், இப்போது முஸ்லிம்களுடைய எதிரிகள் முஸ்லிம்களை அழிப்போம் ஒழிப்போம் என்றிருக்கிறார்கள், அவர்களை வீழ்த்துவதிலே நீங்கள் உங்களுடைய வேகத்தை காண்பியுங்கள் என்றார்கள். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து பேசினார்கள். அன்பான பெருமக்களே, யாரிடத்தில் என்ன திறமை இருக்கிறது, என்ன குணாதிசயங்கள் இருக்கிறது என்பதை ஆய்ந்தெடுத்து அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை ஆக்கப்படுத்தியிருக்கிறார்கள், ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை அப்படித்தான் நாம் வார்த்தெடுக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய நபி தோழர். நோமான் பிறக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய அன்பு அன்னை அருவா ரலியல்லாஹு அன்ஹா, பஷீருடைய துணைவி, குழந்தையை தூக்கி கொண்டு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு பேரித்தம் கனியை எடுத்து வாயிலே சுவைத்து அதனுடைய அந்த ஸ்வீட்டை எடுத்து அந்த குழந்தை வாயிலே வைத்து நோமான் என்கின்ற பெயர் சூட்டுகிறார்கள். நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நோமான் ரலியல்லாஹுடைய அன்னை அருவா கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், என் மகனுக்கா நீங்கள் துஆ செய்யுங்கள், அவருடைய செல்வம் பெருக வேண்டும், அவர்களுக்கு பிள்ளை பேர்கள் அதிகமாக கிடைக்க வேண்டும், துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு தாய் ஆசைப்படுவது இயற்கைதான். தம்முடைய பிள்ளைகள் செல்வந்தர்களாக சீமான்களாக திகழ வேண்டும் என்று ஆசைப்படுவது நியாயம்தான். அதே போன்று தம்முடைய குடும்பம் தலை தோங்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும் அதுவும் முறைதான். ஆனாலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அன்னையை பார்த்து வினவினார்கள், ஏனம்மா உனக்கு திருப்தி படவில்லையா? இந்த பிள்ளையினுடைய தாய் மாமா, இந்த குழந்தை நோமானுடைய தாய் மாமா அப்துல்லா இப்னு ரவாஹா, அவர் போன்று ஆக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படவில்லையா? இந்த உலகத்தில் அவர் வாழும்போது அவர் எப்படி வாழ்ந்தார் என்று கேட்டால், அமா தரலீனா யஈஷ கமா ஆஷ ஹாலு ஹமீதா, புகழுக்குரியவராக செல்வாக்குரியவராக வாழ்ந்தார். அவர் ஒரு ஷஹீதாக இறந்து போனார், வீர தியாகியாக மரணித்தார். அவர் போன்று ஆக வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா அம்மா என்று கேட்டு துவா செய்தார்கள். அவ்வளவுதான். அந்த அன்னை கேட்டதும் கிடைத்தது. அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த நல்ல செய்திகளை வெளியிட்டார்களோ அதுவும் நோமான் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலே பளிச்சிட்டது. அருமை சகோதரர்களே, பிற்காலத்திலே அந்த நோமான் ரதியல்லாஹு அவர்கள் எப்படி வளர்கிறார்கள் என்றால், செல்வாக்கு படைத்தவர்களாக வளர்கிறார்கள், செல்வ சீமானாக வளர்கிறார்கள். நிறைய பிள்ளைகள் அவருடைய குடும்பத்திலே இருந்தார்கள். மட்டுமல்லாமல் அன்பான பெருமக்களே, அவருடைய மாமா அப்துல்லா இப்னு ரவாஹா போன்று ஹமீதாக, புகழுக்குரியவராக, மாபெரும் மார்க்க போராளியாக, மனிதநேய மாண்பாளராக, வாரி வழங்கும் வள்ளலாக நோமானூர் பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலே சில விஷயங்களை ஆசைப்படுவோம், நாம் கனவு காண்போம். அது அல்லாத பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கும். அதை நாம் தேடி கண்டுபிடித்து அதை வெளிக்கொணர நாம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த திறமைகள் அந்த பிள்ளைகளிடத்தில் முடங்கி போய்விடக்கூடாது. அன்பான பெருமக்களே, முஆவியா ரலியல்லாஹுடைய காலகட்டத்திலே நோமானுபுரு பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் ஹிம்மஸ் என்கின்ற அந்த மாகாணத்திலே கவர்னராகவும் திகழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்படி ஏதோ அவர்கள் உயர் பதவிகளிலே அவர்கள் முன்னேற்றம் பெற்று அந்த பதவிகளை அலங்கரிப்பவர்களாக நம்முடைய பிள்ளைகள் உருவெடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே சச்சார் கமிட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். முஸ்லிம்கள் பொருளாதாரத்திலேயும் கல்வியிலேயும் பின்தங்கிய நிலைமையை அவர்கள் படம் பிடித்து காண்பித்தார்கள். ஈராயிரத்தி ஆறிலே அந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டது. சொல்லப்போனால் ஒரு கொந்தளிப்பும் ஏற்பட்டது. நம்முடைய சமுதாயம் இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார்களா? புள்ளி விவரத்தை வெளியிட்டார் வெளியிட்டார்கள் அந்த சச்சார் கமிட்டி மூலமாக. ஆம், இஸ்லாமிய சமுதாயத்தில் நாற்பத்தோரு சதவிகிதம் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். நிறைய புள்ளி விவரத்தை வெளியிட்டார்கள். நாற்பத்தோரு ச சதவிகிதம் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். முப்பத்தெண் முப்பத்தி எட்டு பாயிண்ட் நான்கு பெர்சன்டேஜ் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். கிராமப்புறத்து முஸ்லீம்கள் இருக்கிறார்களே, அறுபத்தி இரண்டு பெர்சன்ட் அடிப்படை வசதி கூட, அடிப்படை கல்வி கூட இல்லாமல் இருக்கிறார்கள். நிறைய விஷயங்களை வெளியிட்டார்கள். அவர்களே டிப்ளமா முடித்தவர்கள், டிகிரி வாங்கியவர்கள் மிக மிக குறைவு. எல்லாவற்றையும் விட தமிழக உள்துறையிலே உயர் பதவிகளிலே இருக்கின்ற முஸ்லிம்கள் எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேர் என்பதில் ஜீரோ பாயிண்ட் இருக்கிறார்கள், ஒருவர் கூட கிடையாது. ஈராயிரத்தி ஆறிலே சச்சார் கமிட்டி மூலமாக வெளியிட்ட உண்மை அறிக்கை அன்பான பெருமக்களே, அந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எவ்வளவு தூரம் கொந்தளித்தார்கள், சங்கடப்பட்டார்கள் என்கின்றதை தாங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இப்போது ஒரு நல்ல எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாலே நம்முடைய மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை படிப்பாளிகளாக பட்டதாரிகளாக ஆக்குவதிலே முனைப்பு காட்டி கொண்டிருப்பதை நாம் நிதர்சனமாக கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும். கிறிஸ்துவ பெருமக்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் கல்வியிலே பொருளாதாரத்திலே பெரிதும் அக்கறை காட்டுகிறார்கள். நம்மை விட பத்து மடங்கு அல்ல, பன்னூறு மடங்கு அவர்கள் அதிக அக்கறை காட்டுகிறார்கள். ஆம், திருமதி ஸ்மித் என்கின்ற சமூகவியல் விஞ்ஞானி அவர்கள் கொச்சியிலே கொடுத்த ஒரு பேட்டி பத்திரிகையிலே வெளியாயிருக்கிறது. கல்வி பொருளாதார ரீதியிலே ஒரு அடித்தளத்தை அமைத்து ஒரு சக்தி வாய்ந்த ஜாம்பவன்களாக கிறிஸ்துவர்கள் திகழ்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் தங்களுடைய பாரம்பரியத்தை இழந்து தங்களுடைய கலாச்சாரத்தை பறிகொடுத்து நஷ்டக்கணக்கில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த ஸ்மித் என்கின்ற சமூகவியலார், நம்முடைய முஸ்லிம் சகோதரி கிடையாது, முஸ்லிம் அல்லாதவர் எடுத்துரைத்தார். அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, இந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நகர்வது என்றால் என்ன பொருள்? டிப்ளமா மட்டுமல்ல, ஒன்றுக்கு இரண்டாக மூன்றாக டிகிரிகள் வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். உயர் பதவியும் நாம் அலங்கரிக்க முடியும். அதே போன்று நல்ல ஒரு மதிப்பையும் கௌரவத்தையும் நாம் சம்பாதிக்க முடியும். ஒரு மாப்பிள்ளையை நாம் தேடுகிறோம் என்றால் அந்த மாப்பிள்ளை படித்திருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். என்ன படித்திருக்கிறார் என்று கேட்கிறார்கள். டிப்ளமா முடித்திருக்கிறார் என்றால் முகத்தை சுளிக்கிறார்கள். ஒன்றுக்கு இரண்டாக டிகிரி வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் உடனே முக மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறார்கள். பெண் மக்களை பற்றி இப்போது நாம் பேச தயாராக இல்லை. ஆண் மக்களிடத்திலே நிச்சயமாக இந்த நிலைமை இருக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய சக்தியை பயன்படுத்தி, நம்முடைய பொருளாதாரத்தை பயன்படுத்தி சேமித்து நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையிலே உருவாக்க வேண்டும். அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, நம்முடைய சமுதாயம் அரசு துறையிலே உயர் பதவியிலே அலங்கரிக்க வேண்டும். வெளிநாடுகள் சென்றால் தான் சம்பாதிக்க முடியும் என்கின்ற நிலை மாற வேண்டும். யார் அரசு துறையில் இருக்கிறார்களோ அவர்கள் லட்சம் லட்சமாக சம்பாதிக்கின்றதை நாம் இங்கே பட்டியலிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்முடைய பெற்றோர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அன்பான பெருமக்களே, யார் மதிப்பெண்கள் குறைந்திருக்கிறார்களோ, ஓரிரு தாள்களிலே அவர்கள் ஃபெயிலாக இருக்கிறார்களோ, அவர்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது, களைப்படைந்து விடக்கூடாது, துவண்டு போய்விடக்கூடாது. என்ன காரணம்? நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய அனுபவங்களிலே நாம் அறிந்த தெரிந்த ஒரு விஷயம். ஒரு ஒரு குழந்தை நடக்க முயற்சிக்கிறது என்றால் எடுத்த மாத்திரத்தில் அந்த குழந்தை நடக்கிறதா?
ஐம்பது முறை அல்ல, ஐநூறு முறை அது விழுந்து விழுந்து எழுந்து எழுகிறது. விழுந்து எழுந்தாலும் கூட என்னால் இனிமேல் நடக்க முடியாது என்று அது அமைதியாக இருப்பதில்லை. தொடர்ந்து முயற்சித்து அது நடக்க பழகிறதா இல்லையா? ஒரு சைக்கிள் பழகிறவர்கள், பைக் ஓட்ட பழகுகிறவர்கள், கார் ஓட்ட பழகுகிறவர்கள் உடனே அவர்கள் பின்வாங்குகிறார்களா? சில சங்கடங்கள் ஏற்படும், சின்ன சின்ன சிராய்ப்புகள் ஏற்படும். தொடர்ந்து கார் ஓட்ட கட்டுகிற கற்றுக்கொள்கிறார்களா இல்லையா? இது போன்ற அருமை பெருமக்களே, நாம் ஓரிரு தாள்களிலே ஃபெயிலாகி விட்டோம் என்றால் அதற்காக வேண்டி நாம் கவலைப்படக்கூடாது, மன கஷ்டப்படவும் கூடாது. அதை ஒரு ஊக்க பரிசாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளை பற்றி அறிவியலார் சொல்லுவார்கள், ஐந்து வயது குழந்தை இருக்கிறதே, அந்த ஐந்து வயதுக்குள்ளே தொண்ணூற்றி மூன்று திறமைகளை அது வளர்த்துக் கொள்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் உண்மை. பிள்ளைகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை. எதை பார்த்தாலும் இது எப்படி, இது எதற்காக, இது எப்படி என்று கேள்வி கேட்கிற போது நம்மால் எந்த அளவுக்கு பதில் சொல்ல முடிகிறது? திறமைகளை வளர்த்துக் கொள்கிறார்கள் அருமை சகோதரர்களே. இது மாணவர்களால் முடியாததல்ல, என்னால் சாதிக்க முடியும் என்று கேட் என்று நினைக்க வேண்டும், நம்ப வேண்டும். அன்பான பெருமக்களே, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமூகத்திலே நடந்த அந்த உரையாடல் சம்பாஷணையை நாம் கேட்டிருக்கிறோம். சபா நாட்டு பேரரசி அவர்களுடைய சிம்மாசனத்தை நொடியிலே யார் கொண்டு வருவது என்று கேட்கிறார்கள் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம். சூரா அந்நமுலிலே இந்த தகவல் இடம்பெற்றிருக்கிறது. உடனே கல்வி ஞானம் வழங்கப்பட்ட ஒருவர் எழுந்து கூறுகிறார், கண் சிமிட்டி திறப்பதற்கு முன்னாலே, கண்மூடி திறப்பதற்கு முன்னாலே நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று கொண்டு வந்து சேர்க்கிறார். என்னால் முடியாது என்று யாரும் பின்வாங்கவில்லை. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, முடியும். நம்மால் முடியாதது எதுவுமே கிடையாது. முயற்சிக்க வேண்டும், நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். திறமைகளை வெளிப்படுத்தாமல் அதை நாம் முடக்கி வைத்திருக்கிற காரணத்தினால்தான் இஸ்லாமிய சமுதாயம் முடங்கி போயிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, யாராவது ஒரு முஸ்லிமை பார்க்கிற போது அவர் ஒரு டாக்டர் என்று சொல்கிற போது அவருக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமக்கு ஒரு முஸ்லிம் இன்ஜினியரை காண்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு சிஏ படித்த ஆடிட்டரை காண்கிற போது, அவருடைய மகனை காண்கிற போது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்று நம்முடைய சமுதாயம் மேல் உயர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். நம்முடைய விருப்பம் அல்ல, இஸ்லாமிய ஷரியத் அதைத்தான் போதிக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட நெடிய காலம் சிறைப்பட்டிருந்தார்கள். இந்த நீண்ட வரலாறு. சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னே மிஸ்ர நாட்டு அரசரை கண்டு இருவரும் பேசிக் கொண்டிருக்கிற போது கேட்டார்கள், இஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்து இன்னி ஹஃபீருன் அலீம் என்று சொன்னார்கள். என்னை இந்த நாட்டு களஞ்சியங்களுக்கு கருவூலங்களுக்கு பொறுப்புதாரியாக ஆக்குங்கள், நான் சிறந்த பாதுகாவலன், எல்லாம் நன்கு அறிந்தவன் என்று அவர்கள் கேட்டு பெற்றார்கள். அந்த பொறுப்பை அந்த பொறுப்பை மிகச் சிறப்பான முறையில் நிறைவேற்றினார்கள் என்று பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சூரா யூசுஃபிலே நாம் பார்த்தோல் பார்த்தால் தெரியும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே யார் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்களோ, யார் பாஸ் ஆகவில்லையோ அவர்கள் கவலைப்படாதீர்கள், துவண்டு போகாதீர்கள். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்மை எப்படி வளர்க்கிறார்கள் பாருங்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள் பாருங்கள். இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக, இந்த உலகத்திலே உங்களுக்கு எதெல்லாம் பயன் தருமோ அதிலே நீங்கள் பேராவல் கொள்ளுங்கள், பின்தங்காதீர்கள். இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லா, அதே சமயத்தில் அல்லாஹ்விடத்திலே உதவி கோருங்கள், வலா தாஜ, சோர்ந்து போகாதீர்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவு அழகான ஹதீஸ் பாருங்கள். ஒவ்வொரு இளைஞனை பார்த்து, ஒவ்வொரு உழைப்பாளியை பார்த்து, ஒவ்வொரு மாணவனை பார்த்து, காலேஜ் ஸ்டூடெண்டை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய அழகிய அறிவுரைதான் இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக வஸ்தஇன் பில்லா வலா தாஜஸ். அற்புதமான ஒரு ஹதீஸ் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. எனவே இளைஞர்கள், மாணவர்கள் குறைந்த மதிப்பெண்கள் பெற்றிருந்தார்கள் என்றால் அவர்கள் பின்வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையிலே மிக பெரும் வெற்றி எப்போது கிடைக்கும் என்றால் சில தோல்விகளுக்கு பின்னால் தான். நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல, அறிந்த ஒரு விஷயம் தான். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு மின்சார பல்பை கண்டுபிடிப்பதற்கு மின்சார பல்பை கண்டுபிடிப்பதற்கு அவர் எத்தனை முறை தோல்வி பெற்றார்? அந்த மாபெரும் வெற்றியை பெறுவதற்கு முன்பு முன்னூறு முறை தோல்வி பெற்றதற்கு பின்னால் தான் முன்னூற்றி ஒன்றாம் முறை தான் அந்த மின்சார பல்பை அவர் கண்டுபிடித்தார். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இது ஒன்று போதுமானதாக இருக்கிறது. எனவே பெற்றோர் என்ன செய்ய வேண்டும்? வெற்றி பெறாத மாணவர்கள், குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களை திட்டக்கூடாது, ஏசக்கூடாது, வருத்தப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டும். இவ்வளவு காலமாக நீ படித்தாய், எத்தனை விஷயங்களை நீ வெற்றி பெற்றிருக்கிறாய், அதை நான் நினைத்து பார்க்கிறேன். இப்போது உனக்கு ஏற்பட்ட தோல்வி அது மிகப்பெரிய ஒரு தோல்வியா? ஓரிரு தாள்கள் தானே, அதிலே நீ என்ன செய்து விடலாம், அரியர் எழுதி நீ பாஸ் ஆகி விடலாம், நீ கவலைப்படாதப்பா. ஆனால் பெற்றோர் என்ன செய்கிறார்கள்? வசைபாடுகிறார்கள், திட்டுகிறார்கள். உன்னை படிக்க சொன்னேன், நீ படிக்கவில்லை. பின்னால் என்ன ஆகிறது? அந்த பிள்ளை மனம் நொந்து போகிறான், என்னென்னவோ விளைவுகள் எல்லாம் ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் அந்த விளைவுகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உஹது போர்க்களத்திலே தோல்வி ஏற்பட்டது முஸ்லிம்களுக்கு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனத்தை இறக்கினான். உஹது போர்க்களத்திலே தோல்வி அடைந்ததற்காக நீங்கள் கவலைப்படுகிறீர்கள், பத்ரு போர்க்களத்திலே நான் உங்களுக்கு வெற்றியை தந்தேனே, அதை யோசித்து பார்த்தீர்களா என்று கேட்டான் அல்லாஹ். அந்த ஆயத்து இருக்கிறத வழக்கது நசரக்குமுல்லா பி பத்ரின் அன்தும் அதில்லா. அந்த ஆயத்து எப்போது இறங்கிய தெரியுமா? பத்ரு போர்க்களத்திலே வெற்றி பெற்ற அந்த காலகட்டத்திலே இறங்கவில்லை, மாறாக உஹது போர்க்களத்திலே தோல்வி ஏற்பட்டது முஸ்லிம்களுக்கு. அப்போது சத்திய சஹாபாக்கள் வருத்தப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை இறக்கினான். வலக்கது நசரக்கும் உல்லாஹ் பத்ரின் வ அன்தும் அதில்லா. குறைந்த எண்ணிக்கையில் இருந்தீர்கள், வெறும் முன்னூற்றி பதிமூன்று பேர் தான் இருந்தீர்கள், ஆயிரக்கணக்கில் எதிரிகள் இருந்தார்கள். அப்போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து அந்த போரிலே அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தந்தானே, அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, யோசித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பான பெருமக்களே அந்த சத்திய சஹாபிகளை பார்த்து பேசினான் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. இறுதியாக நாம் சொல்ல வருவது என்னவென்று கேட்டால், பெற்றோரும் அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஜமாத்திலே உள்ளவர்களும் கூட அந்த அந்த ஊர் பிள்ளைகள் நல்ல முறையிலே படித்து உயர் பட்டங்களை பெற்று உயர் பதவிகளை நம் ஊர் மக்கள் அலங்கரிக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மாற்று மத சமுதாயத்தினர் அதிலே தனி கவனம் எடுத்துக்கொள்கிறார்கள். இன்றைக்கும் நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகள், முஸ்லிம் ஸ்கூல்களிலே படித்த பிள்ளைகள் நிறைய மார்க், நானூறுக்கு மேலே மார்க் பெற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். காலையிலிருந்து நாம் விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். முன்னூத்தி தொண்ணூத்தி சொச்சம் பெற்ற பிள்ளைகள், நானூத்தி நாற்பத்தி சொச்சம் பெற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, நாமெல்லாம் எப்போது ரிசல்ட்டுகள் வெளியாகிறதோ அன்றிலிருந்தே காலையிலிருந்தே நமக்கு சிந்தனை, நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினர் எந்த அளவுக்கு முன்னேற்றம் கண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை நமக்கு ஏற்பட்டுவிடும். மொத்தத்திலே பார்க்கிற போது நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் வாழ்கின்றோம், உழைக்கின்றோம், பாடுபடுகின்றோம், வியர்வை சிந்துகிறோம். எல்லாம் நம்முடைய பிள்ளைகளே நம்முடைய மனக்கண் முன்னே நிற்கிறார்கள். நாம் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டால் கூட நம்முடைய பிள்ளைகள் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளம் கொழிக்க வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே. இறை பக்தி உள்ளவர்களாக, இறை அச்சம் உள்ளவர்களாக, நல்லோர்கள் என்கின்ற நல்ல மதிப்பு பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே. அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் அன்பான பெருமக்களே, அவர்களை படிப்பாளிகளாக, இறை அச்சம் உள்ளவர்களாக உருவாக்குவதிலே பெற்றோர் நம்முடைய பங்களிப்பு அநேகமாக அனந்தமாக இருக்க வேண்டும். ஓ குர் ரப்பி ஜிதினி இல்மா. அல்லாஹ் இப்படி கேட்க சொல்லவில்லை, இல்மை வழங்குவாயாக என்று கேட்க சொல்லவில்லை, இல்மை அதிகரிக்க செய்வாயாக என்று கேட்க சொன்னான். வெறுமன பத்தாம் வகுப்பு படித்தால் போதாது, பனிரெண்டாம் வகுப்பு படித்தால் போதுமாகாது.
அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னவென்று கேட்டால் இல்மை அதிகரிக்க செய்ய வேண்டும். மேலும் மேலும் இல்மை அதிகரித்து கொண்டே போக வேண்டும். அல்லாஹ் நமக்கு சக்தியை தந்திருந்தான் என்றால், வசதி வாய்ப்பை தந்திருந்தான் என்றால், அந்த கனவுகளை நனவுகளாக ஆக்க நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த விருப்பங்களுக்கு ஏற்ப நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெற்றோராகிய நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நல்ல புரிவானா என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.